Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்பாது, உங்களை அது சந்திக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வதிக்கும். மனம் கலங்காதிருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த காலை வேளையிலே உங்கள் உள்ளம் கலங்காதிருப்பதாக. தேவ பிரசன்னத்திலே நீங்கள் காணப்படுகிறீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் சில மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் கர்த்தர் நம்மிடத்திலே அவர் விரும்புகிற மாற்றம் என்ன? இதை பார்த்து நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். இந்த வேளையில கூட தீர்க்க தரிசனமாய் கர்த்தரோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பின் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை நமக்கு அவர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? இன்றைக்கு எத்தனையோ குடும்பத்திலே அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், ஒரு ஐக்கியம், கணவன் மனைவிக்குள் ஒரு மனம், பிள்ளைகளுக்குள் ஒரு மனம், வேலை செய்கிற ஒரு மனம், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்திலே ஒரு மன ஐக்கியம், இதெல்லாம் அசைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். சில சூழ்நிலைகளிலே நம்முடைய காரியங்களிலே ஆசீர்வாதம் வராதபடி நம்முடைய விசுவாசமே அசைக்கப்பட்டு போகிறது, நம்முடைய நம்பிக்கை அசைக்கப்பட்டு போகிறது, நம்முடைய உண்மையான வாழ்க்கை அசைக்கப்பட்டு போகிறது. பிசாசுடைய போராட்டங்கள் இன்னைக்கு நம்முடைய வியாதியை நமக்கு விரோதமாய் வருகிற சூழ்நிலையில நம்முடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய அசையாத அந்த ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கை சற்று அசைந்து போகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு சுகபலன், ஆரோக்கியம் அடிக்கடி அசைக்கப்படுகிறது. ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? லூக்காவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டை குறித்து அங்கு அவர் சொல்லுகிறார், என் வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நடக்கிற நம்புகிறவன் அசைக்கப்படுவதில்லை. காரணம், அது கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு. உங்களுடைய குடும்பம், உங்கள் வாழ்க்கை, உங்கள் சம்பாத்தியம், உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம், உங்களுடைய ஊழிய பாதைகள், நீங்கள் ஆண்டவருக்காய் செய்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அது தேவனுடைய வார்த்தையின்படி, ஜீவனுள்ள வார்த்தையின்படி கட்டி எழுப்பப்பட வேண்டும். தேவ வார்த்தை இல்லாத வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை அசைக்கப்பட்டு விடும். காரணம், உலகத்திலே எங்கிலும் இன்னைக்கு பலவிதமான பெரு வெள்ளங்களும் பெரு மழைகளும் பெரும் காற்றுகளும் மோதுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கன்மலை மேல் கட்டப்பட்ட வீடு இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்பு. இயேசு கிறிஸ்து தான் நமக்கு கன்மலை. ஹல்லேலூயா. அவரில் நாம் கட்டி எழுப்பப்படும் பொழுது உலகத்தில் எத்தனை பாதிப்பு வந்தாலும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். விசுவாசத்தில் ஆபிரகாமை பாருங்கள், அவன் அசைக்கப்படவே இல்லை. இருபத்தி நாலு வருஷம் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்தார். விசுவாசத்தில் வல்லவனானான், விசுவாசிகளின் தகப்பனானான். நம்முடைய விசுவாசம் ஒருபோதும் அசைக்கப்படக்கூடாது. தானியேலை பாருங்கள், தானியேல் ஆறு ஒன்பது பத்து பதினொன்னில சத்துருக்கள் சூழ்ந்து குற்றம் கண்டுபிடிக்கிற சூழ்நிலைக்குள் இருந்தாலும் தவறாமல் மூன்று வேளையும் அவன் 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 இருந்த பிரதான ஸ்தானத்திலும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஜெபத்தில் அசைக்கப்படாதபடி தானியேல் தன்னை காத்து கொண்டான். இன்றைக்கு ஜெபம் அடிக்கடி அசைந்து பலவீனப்பட்டு போய்விடுகிறது. ஆனால் தொடர்ந்து ஜெபியுங்கள். உண்மையை பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் அங்கு உண்மை உள்ளவனாக இருந்தான். அவன் கடைசி வரைக்கும் ஆண்டவருடைய வீட்டிலே உண்மையாயிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில உண்மை அசைக்கப்படவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், சிலுவை மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி பிதாவின் சித்தத்திலே அசையாமல் அவர் ஜெயம் எடுத்தார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இனி அசைக்கப்படுவதில்லை. விசுவாசம், நம்பிக்கை, ஜெபம், உண்மை எல்லாவற்றிலும் தேவ சித்தம். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, அசைக்கப்படாமல் எங்கள் வாழ்க்கையை காத்துக்கொள்ளுகிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு காரியத்தினாலே, யாராவது மூலமாய் அசைக்கப்படுகிறதே ஆண்டவர், இதற்கு முன்பாக இருந்த அந்த உறுதி இல்லாமல் காணப்படுகிறதே என்று கலங்கின பிள்ளைகளை இப்பொழுது சந்திக்கிறீர், தைரியப்படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர். உங்களுடைய விசுவாசம் ஊற்றப்படட்டும், உங்களுடைய நம்பிக்கை ஊற்றப்படட்டும், உங்களுடைய ஜெப வல்லமை ஊற்றப்படட்டும், உங்களுடைய தாழ்மை, உங்களுடைய தேவ சித்தம் ஊற்றப்படும், உங்களுடைய அன்பு ஊற்றப்படட்டும். எதெல்லாம் பிள்ளைகள் குறைந்திருக்கிறார்களோ, போராட்டங்கள், பிரச்சனைகள் என்று சொல்லி பிசாசினால ஆண்டவரே எந்ததெல்லாம் ஆண்டவரே பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஆண்டவரே வேதனைப்படுத்துகிறதோ அத்தனையிலிருந்து விடுவித்து அசையாத தேவன் கன்மலையின் மேல் எங்கள் வாழ்க்கை கட்டப்பட ஒப்பு கொடுக்கட்டும்பா. இந்த காலைவேளை ஜெபிக்கிற அத்துணை வாழ்க்கையும் கிறிஸ்துவுக்குள்ளாய் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெப வாழ்க்கையில கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிற வாழ்க்கையாய் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். அசைக்கப்படுவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாம் அசைந்து உடைந்து போகட்டும். எங்களுடைய விசுவாச வாழ்க்கை, நம்பிக்கையின் வாழ்க்கை அசையாமல் எழும்பட்டும். ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அசைக்கப்படுவதில்லை. ஆமென்.